Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே ஹெல்த்தியான நேச்சுரலான நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு உளுந்தங்கஞ்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் சொல்கிறேன். ஒரு 1/2 கப் வெல்லம், கொஞ்சம் தேங்காய், கருப்பு உளுந்து, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். நட்ஸு வந்து ஆப்ஷனல் தான். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் நட்ஸ் ஆட் பண்ணி நல்லா அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை நல்லா அரைச்சி மிக்சியில் போட்டு கொஞ்சம் போல் பாதாம், முந்திரி, ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கருப்பு உளுந்தையும் அரிசியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம், முந்திரி, அரிசி, உளுந்து எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாய் ஹீட் ஆன உடனே நம்ம கருப்பு உளுந்து வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வறுத்த உடனே நம்ம இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் பச்சரிசி ஆட் பண்ணி அதையும் வறுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வறுத்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட அந்த ஏலக்காவையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீக்லி 2 டைம்ஸ் கூட நம்ம கிட்ஸுக்கு வந்து இது சுடுதண்ணியில் கலந்து கொடுக்கும்போது ரொம்பவுமே எலும்புக்கு வந்து ஹெல்த்தியானது. கிட்ஸு மட்டும் கிடையாதுங்க, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு நல்லது இது எலும்புக்கு. தேவையான அளவு ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆகி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு மாவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கட்டி படாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு கட்டிப்படாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கைப்படாமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அது வந்து அடியில் பிடிச்சிடும். இது நல்லா குக்காகி வரட்டும். அதுக்குள்ளேயும் வந்து நம்ம தேங்காய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை அதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவுமே ஹெல்தி அண்ட் நேச்சுரலான கருப்பு உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. வீக்லி 2 டைம்ஸ் கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம் தாராளமாக. எலும்புக்கு வந்து ரொம்ப வலு தரக்கூடியது. இது நல்லா வறுத்துட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் நல்லா காய்ச்சி சாப்பிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் என் சேனலை வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது நான் போடணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். Thank you.